ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன், அதாவது ஒவ்வொரு மனிதனுமே இந்த மாத பலன் கேட்டீங்க. எல்லாம் தொடர்ச்சியா நம்ம ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுத்தோம். இப்பதான் நட்சத்திர பலன் இருபத்தி ஏழு நட்சத்திர பலன் நம்ம கொடுத்து முடிச்சோம். இப்ப பார்க்கக்கூடிய பலன் மாசி மாச மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான் ஃபுல் பதிவு. இதுல ஷார்ட்டா நம்ம கொடுக்குறோம். இதுல பாருங்க விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் ரெண்டே விசேஷம் தான். அதாவது மாசி மக, இது எல்லாருக்குமே தெரியும். கும்பகோணத்துல ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய மாசி மக திருவிழான்னு சொல்லுவாங்க. மாசி மகத்துக்கு முன்னோர்களுக்கும் அந்த சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த கிராமத்துல எல்லாருமே பாருங்க, இறந்த முன்னோர்களுக்கு நிறைய ஒரு சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த மாசி மகம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மாசத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி, இது ரொம்ப ஒவ்வொரு தமிழனா பிறந்தா நம்முடைய ஈஸ்வர பெருமானுக்கு அன்னைக்கு விரதம் இருந்து நாலு கால பூஜையில அட்டன் பண்ணி நம்ம எல்லா செல்வங்களும் பெறக்கூடிய ஒரே ராத்திரி மகா சிவராத்திரி. அதாவது பதினாலாம் தேதி மாசி மாசம் பதினாலாம் தேதி வருது. அனைவருமே இந்த மகா மகா சிவராத்திரியில உங்களால முடிஞ்சதை இறைவர் பெருமானுக்கு அன்னைக்கு அன்னதானமா பண்றது ரொம்ப ஒரு விசேஷம். அன்னைக்கு கண் விழிச்சு அடுத்த நாளும் தூங்காம இருந்தால் அந்த மாத சிவராத்திரியுடைய பலன் ஒரு வருடத்துல நல்ல ஒரு பலனை பார்க்கலாம். இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல சிவபெருமான் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நான் அது இல்லாம குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. எனக்கு ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி இதுலயுமே பாருங்க ரொம்ப லாபகரமான ராசி எதுனா அந்த கும்பராசி தான். இதுலயுமே ஒரு லாப எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஒரு புத்திசாலி குணமும் கும்பராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்குங்க. பயங்கரமா யோசிப்பாங்க எல்லா விஷயத்திலும் சரி கும்பராசிக்காரங்க. இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. ஒரு முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க.
எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை ஃபாஸ்டா போய் முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை தான் கும்பராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். லட்சியம், ஒரு விஷயத்துல இருந்தா ஒரு லட்சியவாதிகள் யாரை சொல்லணும்னா கும்பராசிக்காரரை சொல்லணும். சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம், ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம் எல்லாமே இந்த கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. ஒரு படிப்பு, கல்வி, ஞான அறிவு அதிகமா இருக்கும் கும்பராசி என்பவர்கிட்ட. எல்லா விஷயத்திலும் பாருங்க, ரொம்ப ஒரு பிரம்மாண்டமா சிந்திக்கிற குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கு. ஏன்னா இது காலபுருஷனுக்கு பதினோராவது ராசினால சொல்றேன், ஒரு லாபகரமான ராசி அந்த கும்பராசியை கொடுத்தாங்க. அதுல அதோடைய உருவம் என்ன கொடுத்தாங்க? கலசத்தை கொடுத்துருக்காங்களா? அப்ப எதுலையுமே பாருங்க, ஒரு அந்தஸ்து கௌரவத்தோட ஒழுக்கமான குணத்தோட வாழக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பர்கள். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மாசி மாத பலன் நம்ம தொடர்ச்சி எல்லா தொடர்ச்சியாக எல்லா கிரக பயிற்சி கொடுத்தோம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நட்சத்திர பலன் இருபத்தி ஏழு நட்சத்திரம் நம்ம கொடுத்துருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்குறார், இதுக்கான பதிவு தான் ஃபுல் பதிவு. இது ஒரு பொது பலனா எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துக்கோங்க. இந்த மாசி மாசம் பேசுறோம்னா எந்த கிரகம் திசை நடந்தது, எந்த கிரகம் புத்தி நடந்தது, உங்களுக்கு எந்த கிரகம் யோகமா இருக்கு, எந்த கிரகம் பலவீனமா இருக்குன்னு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லாமே நம்ம ஏன் எல்லா வீடியோலையும் கொடுக்குறோம்னா, சில பேர் சொல்றாங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க கும்பராசிக்காரங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதியை கம்பேர் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த கிரகம் நல்லா இருக்கு, எந்த கிரகம் பலவீனமா இருக்கு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்கும் இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? அந்த தசாபுத்தி காலம் வரும்போது கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அது வேலை செய்யும். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியிலும் கொடுக்க காரணம். நம்ம உடம்புல ஒன்பது கிரகங்கள், எந்த கிரகம் யோகமோ அது யோகமான பலனை கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலத்தை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். இப்ப கும்பராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார்? பொதுவா பாருங்க, அதுக்கு முன்னாடி கிரக அமைப்பை பார்க்கும்போது உங்க ராசிலேயே பாருங்க, சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான் மூணு கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. இரண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. நாலாம் பாவத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு ரிஷப ராசியில. ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதை ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் பயிற்சியாகி நேரா ரெண்டாம் பாவத்துக்கு போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பாருங்க வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதாவது மாசி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இந்த செவ்வாய் பகவான் நிவர்த்தி ஆகிறது ரொம்ப நல்லதுங்க. வக்ர நிவர்த்தி ஆகிறது ரொம்ப ரொம்ப நிறைய பேருக்கு நிறைய தடையை கொடுத்துட்டாரு சரிங்களா? ஏன் இவங்களுக்கே இப்ப என்ன ஜென்ம சனி போகுதா? குருவும் இப்பதானே வக்ர நிவர்த்தி ஆகுது. இவங்களுக்கே வருமான பொருளாதாரத்தை யாருக்கு ஜாதகத்துல சரியில்லையோ, திசாபதி சரியா சரியில்லையோ, கும்பராசிக்குன்னா ரொம்ப வருடா வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை ரொம்ப தடைப்பட்டுச்சு. லாபம், வருமானம், கமிஷன், பிசினஸ் எல்லாமே பாருங்க, எடுத்து பாருங்களேன், எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு வருமான இன்கம் இல்லை. இவங்க மனசுள்ள ஆசைகள் இது எல்லாமே தடையா இருந்துச்சு, தாமதமா இருந்துச்சு, நிறைய பிரச்சனை சந்திச்சாங்க. இது மாதிரி நிறைய விஷயத்தை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஏன் நிரந்தரமா நல்ல வேலை உத்தியோகம் கிடைக்கல, வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனை, வேலையில நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்காத அமைப்புகள், படிப்பு கல்வியில ஒரு ஒரு மந்தமான தன்மைகளை சந்திச்சிருப்பாங்க. தொழிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருந்திருக்காது. காசு பணத்தை எங்கேயாச்சும் கொடுத்துருப்பாங்க, அந்த பணத்தை வாங்கியிருக்க மாட்டாங்க. காசு வருமானத்துல ஒரு சில ஒரு பிரச்சனை, தடைகள், இது மாதிரி நிறைய விஷயத்தை சந்திச்சவங்க யாருன்னா கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பா சொல்லலாம். எனக்கு நமக்கு ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே கும்பராசி தான். இந்த காலகட்டத்துல பார்க்கும்போது பாருங்க, கும்பராசிக்கு என்னன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனது நல்லது, அடுத்து செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தியானது நல்லது, அடுத்து குரு பகவான் இப்ப வக்ர நிவர்த்தியானது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஏன்னா இனிமேதான் நீங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரமே வருது. கொஞ்சம் கொஞ்சமா ஜெயிப்பீங்க இனிமே. ஏன்னா பொருளாதார வருமானம் இப்ப ஸ்ட்ராங்கா இருக்குது உங்களுக்கு. நாலாம் இடத்துல குரு நல்லா ஸ்ட்ராங் ஆகி கொஞ்சம் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை கொஞ்சம் குறைச்சு வருமானத்தை கொஞ்சம் பெருக்கி கொடுக்கக்கூடிய நேரம் வருது பார்த்து. அப்ப அதனால வருமான இன்கம் சார்ந்த விஷயம் எப்போதுமே குறைய இருக்காதுங்க. வருமானத்துல எந்த ஒரு குறையும் நம்ம சொல்லக்கூடாது. கும்பராசிக்கு வருமான இன்கம் நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு பேங்க்ல லோனோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரும் பாருங்க. ஏன்னா இந்த பரிவர்த்த யோ பரிவர்த்தனை யோகத்தினால சொல்றோம். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தினால இப்ப நகை பணம் சேமிப்பு, வருமான திருப்திக்கான ஒரு அமைப்பு, இது எல்லாமே சூப்பரா இருக்கும், தடைகள் இல்லாம. அப்ப லாப வருமானம் இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும், எந்த ஒரு தடை இல்லாம தாமதம் இல்லாம பார்க்கக்கூடிய நேரம் வருது. இப்ப எங்காச்சும் ஒரு பணத்தை கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணத்தை இப்ப வாங்கக்கூடிய நேரமும் கும்பராசிக்கு வரும். அதே மாதிரி பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு வழக்கு கோர்ட்டு கேஸ் வந்தாலும் சரி, எல்லாமே பேஸ் பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இப்போ கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இது எந்த ஒரு தடையும் இல்லாம தாமதம் இல்லாம பார்க்கக்கூடிய நேரத்தை நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த வழக்கு பிரச்சனை நிறைய இருந்துச்சு, நிறைய தடைகளை பார்த்தீங்க, இனிமே இருக்காது. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, அந்த வழக்குகளை உடைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். பாத்துக்கோங்க, நிறைய பேருக்கு இந்த வழக்கு சார்ந்த பிரச்சனை சரியாகும். ஏன்னா இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, வெளியா வெளியூர் பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க. அந்த வழக்குகள் நீங்கி எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி அரசாங்கம் மூலம் உங்க பக்கம் சாதகம் வரலாமா? ஏன்னா அரசாங்க கிரகமான சூரிய பகவான் உங்க ராசியில இருக்கிறார். அதனாலதான் காரணம் இதான், வேற எந்த ரீசனும் கிடையாது. படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்ல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், எல்லா விஷயமும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. மெயினா மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, யாரு ஜாதகத்துல இப்ப லக்கணத்தோட சூரியன் இருக்காரோ அவங்க மட்டும் அரசாங்க எக்ஸாம் எழுதிங்கன்னா அந்த மாசி மாசத்துல நீங்க அரசாங்க வேலை வாங்கிடலாம் பாத்தீங்க.
அதுக்கான அமைப்பு சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, குழந்தை பாக்கியம், காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா எல்லாமே கைக்குடி அமைப்பு. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே வராதுங்க. திருமணம் தான் ஃபர்ஸ்ட் பலனே நம்ம சொல்லியிருக்கணும். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள நிறைய ஒரு மன வருத்தம் இருக்காது. திருமண வாழ்க்கை தடைகள் நீங்கி திருமணத்துல சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய நேரம் கும்பராசி என்பது சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. படிப்பு, கல்வி, திருமண வாழ்க்கை, அரசாங்கம், இது மூணு சப்ஜெக்டும் சூப்பரா போகும். நீங்க கவலைப்படாம பயணிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, தந்தையோட சொத்துக்கள், தாயோடைய சொத்துக்கள் கிடைக்கிறது பண்றது பாருங்க, தடைகள் இதெல்லாம் இனிமே இருக்காது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள்லாம் வரக்கூடிய அமைப்பு வருது. புதுசா தொழில் பண்றீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். நிறைய பேர் வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நம்மளாம் வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் தேடி வரக்கூடிய அமைப்புலாம் வருது பார்த்து. ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு தேடி வரும் வேலை உத்தியோகத்துல. இனிமே ப்ரொமோஷன் ஆகக்கூடிய தகுதி உங்களுக்கு கிடைக்கும். இங்கேயும் வேலை பார்க்குறீங்களா, நிறைய பேர் வேலை கிடைக்கல, இப்ப இங்கேயும் உங்களுக்கு வேலை சாதகமா வரக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இந்த கும்பராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு பார்த்து. அப்ப தடைகள்ல சொல்லக்கூடாது, எங்க எல்லாம் வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். எங்க போய் இப்ப லோன் கேட்டாலும் லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி புதன் உங்க ராசி மேல. ஒரு சிலதுக்கு அப்புறம் ரெண்டாம் மாதத்துக்கு அப்புறம் அப்ப கடன் போய் லோன் கேட்டாலும் எங்கே போய் லோன் கேட்டாலும் உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, ஒரு இடத்த மாத்துறது பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம் இந்த நேரத்துல பாருங்க, இந்த மாசி மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கமிஷன் வியாபாரம், அதாவது இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ், மருத்துவத்துறை, I T I field, chemical field, share marketing, இந்த துறையெல்லாம் பாருங்க. இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சார்ந்த துறைனா பாருங்க சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பண இன்கம் சார்ந்த விஷயம் இப்ப கிடைக்கும் பாருங்க உங்களுக்கு. லாட்ரி யோகம், நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்றாங்கல்ல. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு இப்ப லாட்ரி யோகத்தை மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகம் வரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை முயற்சி பண்ணா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் உச்சம், பாக்யாதிபதி நாலாம் வீட்டு அதிபதி இங்க உச்சமா உட்கார்ந்திருக்காரு. இப்ப அந்த லாட்ரி யோகங்கள் நல்ல ஒரு அனுகூலமா சாதகமா வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நிறைய வரும். அரசியல் ஃபீல்டு எல்லாம் சூப்பரா இருக்கும். கலை சார்ந்த துறைனா நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு கும்பராசியை பொறுத்தவரை. டைமிங் பக்கவா இருக்கு. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்துல உள்ள வழக்கு பிரச்சனை எல்லாமே சரியாகும். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அவிட்டனஸ்ல பிறந்தவங்க, மூணு நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க ஒரு தைரிய குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடியமும் வெற்றி அடையக்கூடிய குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில, குடும்பத்துல நிறைய ஒரு தடைகள், போட்டிகள், போராட்டம், நிறைய கஷ்டத்தை பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வருது. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், இது எல்லாமே அமையக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு பாருங்க. அந்த அவிட்டத்துல பிறந்த ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை நீங்க பாக்குறீங்க.
யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், ஷேர் மார்க்கெட், இது எல்லாமே எல்லாமே பாருங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் அனுகூலம் வரக்கூடிய தேரம் சூப்பரா இருக்கு. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமா சிந்திக்கிற குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் ஒரு தடுமாற்றம் இல்லாத குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா உங்களுடைய சிந்தனை எல்லாமே பெருசா நம்ம சாதிக்கணும், நம்ம பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். சதயத்துல சில பிறந்தவங்க நல்லா லைஃப்ல சூப்பர் செட்டில். இப்ப இப்ப வருமானம், இன்கம், பொருளாதார வளர்ச்சி, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில லாபங்கள், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்தா உங்க பக்கம் வெற்றிகள் வரலாம். கூட்டு தொழில், பழக்க வழக்கம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் உள்ள கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே சூப்பரா வரும். அடுத்து பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, தொழில ஒரு மாற்றத்தை பாக்குறது, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், லாபங்கள், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். பூமி சார்ந்த யோகங்கள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், தொழில் லாபங்கள், இது எல்லாமே சூப்பரா நல்ல ஒரு மாற்றம். மெயினா ஆசிரியர்களாக பார்க்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குற. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதாவது இந்த புரட்டாதி பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃபை பாக்குறீங்க. வரக்கூடிய மாசி மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.